ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமக. இன்றைக்கி நம்ம சேனலில் காஞ்சி மகானின் அற்புதமான கதைகள் பகுதியில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது கதையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழு கதைகள் பார்த்துட்டோம். நீங்கள் அதெல்லாம் போய் படித்து பாருங்கள். எழுதியவன் ஏட்டை கெடுத்தான் அப்படிங்கிற பழமொழிக்கான விளக்கத்தை காஞ்சி மகா பெரியவர் பக்தர்களுக்கு மிக அழகாக விளக்கினார். சமஸ்கிருதத்தில் புலமைமிக்க மன்னர் ஹர்ஷர். இவர் சனி பகவானின் அருளை பெற்ற மன்னனான நலனின் வரலாற்றை நைஷதம் அப்படிங்கிற பெயரில் எழுதினார். இது ரொம்பவும் புகழ்பெற்றது. நிஷத நாட்டு மன்னர் நலன் என்பதால் இந்த பெயர் வந்தது. நேர்மையும் ஒழுக்கமும் மிக்க நலனின் அழகை பற்றி கேள்விப்பட்ட தமயந்தி நலன் மீது பயங்கரமாக காதல் கொண்டாங்க. இதை அறியாத தமயந்தியோட தந்தை சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார். அப்போது மணப்பெண் தமயந்திக்கு ஒவ்வொருவர் பற்றியும் விளக்கமாக சொன்னாள் கல்வி தெய்வமான சரஸ்வதி. அதில் பங்கேற்ற காஞ்சிபுரம் மன்னர் ஒருத்தரும் இருந்தார். அவரை பற்றி சொல்கையில், நகரில் கடல் போல பெரிய குளம் ஒன்றை இவர் உருவாக்கியுள்ளார். ஸ்படிகம் போல தூய்மையான நீர் நிரம்பிய அந்த குளத்தின் அழகை வர்ணிக்க முடியாமல் கவிஞர்களே வாயை மூடிவிட்டனர். அதிலுள்ள நீர்த்துளிகள் சேர்ந்தே வானில் சந்திரனாக மாறியதோ என நினைக்கும் விதத்தில் குளத்தின் நீர் இருக்கும். ஸ்படிக நிறம் கொண்ட யோகேஸ்வரரின் அபிஷேகத்திற்கு இந்த நீரே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. யோகேஸ்வரர் அப்படின்னு சரஸ்வதி குறிப்பிட்டது காஞ்சி சங்கர மடத்தில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஸ்படிகலிங்கத்தை பற்றி தான். ஆதிசங்கரர் கைலாயத்திற்கு போயிருந்தார் ஒரு தடவை. அப்போ சிவபெருமான் இந்த லிங்கத்தை இவருக்கு கொடுத்தார். சிவபெருமானிடமிருந்து இதை பெற்றார் ஆதிசங்கரர். ஹர்ஷரின் நைஷதத்தில் யோகேஸ்வரா அப்படின்னு உள்ளது. ஆனால் அதை பிரதியடித்தவர் யாகேஸ்வரா அப்படின்னு தவறாக குறிப்பிட்டதால் குழப்பம் உருவானது. இதையே எழுதியவன் ஏட்டை கெடுத்தான் அப்படிங்கிற பழமொழி குறிப்பிடுகிறதுன்னு சொல்லி காஞ்சி பெரியவர் சொல்லிட்டு, யாகேஸ்வரா அப்படிங்கிறது வந்து ஸ்படிகலிங்கம் எதுவுமே காஞ்சிபுரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதன் பிறகே நைஷதத்திற்கு உரை எழுதியவர்கள் யோகேஸ்வரா அப்படிங்கிற மூலத்தை இருப்பதை கண்டுபிடித்து தவறை சரி செய்தனர். இப்படி எழுதியவன் ஏட்டை கெடுத்தாங்கிற பழமொழிக்கான விளக்கத்தை காஞ்சி பெரியவர் மிக அழகாக விளக்கியிருப்பார். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. நன்றி, வணக்கம்.